வள்ளலாருடைய பற்றாளர்களும் சரி மக்களும் சரி, வள்ளலாரே என்ன தேர்தலில் போட்டியிட வச்சிருக்காருன்னு பேசிக்கிறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியல. இது வரைக்கும் பதினேழு முறை எம்பி தேர்தல் நடந்திருக்கு கடலூர் மாவட்டத்தில். பதினெட்டு முறை சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. எம்பி பேர் யாரு ரெண்டு பேர் சொல்லுங்கன்னா யாரும் தெரியல. ஓட்டு வாங்கிட்டு போறதோட சரி, அதுக்கப்புறம் திருப்பி இந்த மக்களை பார்க்கறதே இல்லை. தங்களுடைய பிரச்சனை தீர்றதுக்கு காலம் வந்துட்டு தான் என்றாங்க. அதிமுகவும் திமுகவும் ஒரு ஒரு குரூப் வச்சிருக்காங்க. அதை வச்சுட்டு ஒரு நாடகம் போட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே போயிடுவாங்க. ஐம்பதாயிரம் விற்க வேண்டிய ஒரு முந்திரி மூட்டை வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இது அரசாங்கம் கண்டுக்காமலே இருக்கு. மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. என் மக்களை வந்து விவசாயத்தின் மூலமாவே ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதையை நான் கொண்டு போவேன். இந்த அறிவே கிடையாதுங்க. அது ஒரு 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 ரெண்டு ஃபேக்டரியை வச்சு ஒட்டுமொத்த பல நோக்கி இந்தியா முழுக்க நம்ம வந்து விநியோகிக்க முடியும். அது இந்த அரசாங்கத்துக்கு இல்லையே. நான் என்ன பண்றது?
முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு இயக்குனரை வேட்பாளர் பாமக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுத்திருக்காங்க.
கடலூர் தொகுதி திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அவர் தொகுதி பக்கமே வரல.
மாம்பழ சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வந்து கொண்டிருக்கிறார். விவசாயிகளின் சின்னமா மாம்பழம்.
என்ன பாட்டி எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
திரைப்படக்கூடிய இயக்குனர் வருகிறார். மாம்பழ சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வந்து கொண்டிருக்கிறார்.
கிட்ட வாங்க.
மாம்பழ சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மாம்பழ சின்னத்தை அங்கீகரியும் என கேட்டு வருகிறார். மாம்பழ சின்னத்திற்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம். வெற்றியின் சின்னமா மாம்பழம். விவசாயிகளின் சின்னமா மாம்பழம். ஏழைகளின் சின்னமா மாம்பழம்.
கடலூர் தொகுதியில உங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்குண்ணே?
அப்படி பாருங்க கேமராவை, அப்படி அங்கேருந்து ஒரு ஒரு அங்கேருந்து பாருங்க, அப்படி சும்மா அப்படி ஃபேன் பண்ணி கொண்டு வாங்க, ஃபேன் பண்ணி கொண்டு வாங்க, என்கிட்ட கொண்டு வாங்க. மேலே வாழ்மணி ஆண்டவனை காட்டுங்க, அப்படியே இறக்குங்க. நான் இது அழகி படம் எடுத்தேன் இல்லையா, ஒளியிலே தெரிவது தேவதையா, அதில் அந்த ஷார்ட்டில் இங்கே தான் காட்டுவேன். சண்முகம் தனலட்சுமியை கோயில் மணியாக யார் அடிக்கிறா, இது என்னுடைய குலதெய்வம் பச்சைவாழி அம்மன் கோயிலுக்கு நான் கும்பிட வந்திருக்கேன். மக்கள் வந்து தங்களுடைய பிரச்சனை தீர்றதுக்கு காலம் வந்துட்டு தான் என்றாங்க. இன்னொன்று சொல்கிறேன், இது வடலூர்லேருந்து பேசுகிறேன். வள்ளலாருடைய பற்றாளர்களும் சரி மக்களும் சரி, வள்ளலாரே என்ன தேர்தலில் போட்டியிட வச்சிருக்காருன்னு பேசிக்கிறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. காரணம், இது வரைக்கும் பதினேழு முறை எம்பி தேர்தல் நடந்திருக்கு கடலூர் மாவட்டத்தில், பதினெட்டு முறை சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. எம்பி பேர் யார் ரெண்டு பேர் சொல்லுங்கன்னா யாரும் தெரியல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. இது இது மாதிரி தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஓட்டு வாங்கிட்டு போகிறதோட சரி, அதுக்கப்புறம் திருப்பி இந்த மக்களை பார்க்கறதே இல்லை. இப்படி தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சினிமா ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி உள்ளே வர்றது இந்த அரசியல் கட்சிகள். அதிமுகவும் திமுகவும் ஒரு ஒரு அவங்க ஒரு குரூப் வச்சுருக்காங்க. அதை வச்சுட்டு ஒரு நாடகம் போட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே போயிடுவாங்க, அப்புறம் திரும்ப வருவாங்க. அது இந்த தேர்தலில் நடக்காது. கடலூர் மாவட்டத்துடைய மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் பாதையை வகுத்து தரப்போகிறாங்க. இந்த முறை பெரிய ஆதரவு இருக்குது எனக்கு.
ஆனா, கடலூர் தொகுதி உங்களுடைய பூர்வீக தொகுதி. இந்த மண்ணில் பல பிரச்சனைகள் நீங்களாவே எடுத்து பேசியிருக்கிறீங்க. அதை தாண்டி இந்த தொகுதியில மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்ன?
மிக முக்கியமானது மக்களுடைய கோரிக்கை வந்து இங்கே இருக்கிற விவசாயம், முந்திரி தான் இங்கே வந்து பெரும்பாலான மக்களுடைய விவசாயம். அதுதான் வந்து சோறு போடுது எல்லாருக்கும். அந்த முந்திரியோட விலை வந்து வீழ்ச்சின்னா இதுக்கு மேலே கிடையாது. இப்போ வந்து நீங்கள் போய் முந்திரி தோப்புல அங்கே போய் பாருங்கள், அங்கே யாராவது அந்த கொட்டை பொறுக்கி எடுக்கிறாங்களா பாருங்கள், பழுத்து அங்கேயே கிடக்கு. ஏன்னா அதை பொறுக்கி எடுக்கிறதுக்கான கூலி அதிகமாகிட்டுது. ஐம்பதாயிரம் விற்க வேண்டிய ஒரு முந்திரி மூட்டை வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இது அரசாங்கம் கண்டுக்காமலே இருக்குது. மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. வெளிநாட்டினுடைய முந்திரியை வந்து கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி இங்கே தான், இதுக்கு முன்னாடி எம்பிஆர் என்ன ஒருத்தர், அவருடைய குடும்பம் தான் இதை வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி எங்களுடைய மக்கள் இந்த விவசாயிகளை எல்லாம் கூலி தொழிலாளியை மாற்றிட்டாங்க. பெரும் கோபத்தில் இருக்காங்க. அடுத்தது எங்களுடைய பலா இருக்கு இல்லையா, பலா வந்து இந்தியாவிலேயே அதிகப்படியான சுவையான பலா இதுதான். செம்மண்ணில் விளையக்கூடிய ஒரு பலா இது.
இந்த பலாவனுடைய அந்த தரத்தையும் அதனுடைய மேன்மையும் இந்த அரசாங்கத்துக்கு விளங்கவே இல்லை, அதனுடைய புத்திக்கு எட்டவே இல்லை. இந்த முந்திரியும் பலாவையும் உலக தரத்துக்கு வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு இங்கே இருக்குது. அது இங்கே இருக்கிற வர்ற அமைச்சர்களுக்கும் அந்த அறிவு இல்லை, அதிகாரிகளுக்கும் கிடையாது. அதை மாற்றி காட்டுறோம் பாருங்க. அதை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி என் மக்களை வந்து விவசாயத்தின் மூலமாகவே ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதையை நான் கொண்டு போவேன்.
ஆனா கடலூர் தொகுதி மக்கள் உங்க மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்தா நல்லது செய்வீங்கன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வாக்குறுதிகள் என்னென்ன?
இல்லை, முதல்ல வந்து இந்த பலாவுக்கு ஒரு ஆதா மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி ஒரு பலா வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாய்க்கு போக மாட்டேங்குது. நூறுரூவா ஐம்பது ரூபா கூட போகுது, ரோட்டில் தூக்கி போட்டு போயிடுறாங்க. பக்கத்து மாநிலம் கேரளாவில் அதனுடைய குறைஞ்சபட்ச விலை ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் ரூபா வரைக்கும். ஏன்னா அதிலிருந்து எண்பது வகையான மூலப்பொருட்கள் தயாரிக்கிறாங்க. அது வந்து ஆண்டு முழுக்க சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். அது அது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அதனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போன மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது அந்த அறிவே கிடையாதுங்க. அது ஒரு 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 ரெண்டு ஃபேக்டரியை வச்சு ஒட்டுமொத்த பலாவை நோக்கி இந்தியா முழுக்க நம்ம வந்து விநியோகிக்க முடியும். அது இந்த அரசாங்கத்துக்கு இல்லையே, நான் என்ன பண்ணுறது? ரெண்டாவது, முந்திரி பழத்திலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சாறு இருக்குல்ல, அந்த சாறை வச்சு தான் ஃபெனிங்கிற மது தயாரிக்கிறாங்க. இங்கே ஒன்றுமில்லாத ரசாயன பொருட்களை போட்டு என் மக்களை சாகடிச்சு நாற்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள் தான் அதிகப்படியான விதவையாக கடலூர் மாவட்டத்தில் இருக்காங்க. இந்தியாவிலே அதிகப்படியான விதவை இருக்கக்கூடிய மாவட்டம். இதையெல்லாம் தூக்கிட்டு நீங்கள் வந்து இந்த கனிச்சாறிலிருந்து மதுவை நீங்கள் தயாரிச்சிங்கன்னா அது உடலுக்கு நல்லதாக இருக்கும். இதை தான் அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய பதினாறு வகையான விட்டமின் சத்துக்களும் அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் நான் செய்வேன், செஞ்சு தான் ஆகணும். அது மோடி இருக்கார், அவர்கிட்ட இந்த திட்டங்களை கொண்டு போனால் சிறப்பான ஒரு ஒரு வழி பிறக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா கடலூர் தொகுதியில நீங்க களமிறங்கின உடனே இது ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தொகுதியா மாறிடுச்சு. தினந்தோறும் மக்கள் கடலூர் பற்றிய செய்திகளை தேடி தேடி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு கிளி ஜோதிடர் நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு ஒரு ஆர்டம் சொன்னாரு. அதை பொறுத்து கொள்ள முடியாம இத்தனை நாளா ஒரு ஜோசியம் பார்த்துட்டு இருந்தா திடீர்னு கைது செய்யப்பட்டாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர்கள் பயப்படுறாங்கன்னு பாக்குறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை பாவமாக இருக்கு.
இல்ல இத்தனை நாள் இல்லாத நடவடிக்கை இப்ப திடீர்னு ஏன் எடுத்தாங்கன்னு பாக்குறீங்களா?
காவல்துறையை ரொம்ப மலினப்படுத்துகிறாங்க. காவல்துறை வேலை என்னென்னா, முதல்ல வந்து தமிழ்நாட்டு மக்களை குடிகாரர்களாக மாற்றினது திராவிட அரசு, திமுக அரசு. ராஜாஜி போய் அந்த கொட்டு மழையில் போய் கெஞ்சுறாரு கலைஞர்கிட்ட, தயவு செஞ்சு என் மக்களை அழிச்சிடாதீங்க, அந்த மதுவை கொண்டு வராதீங்கிறாரு. அதேமாரி கொண்டு வரப்பட்டது தான் அந்த மது. முதல்ல வந்து எல்லாரும் குடிக்க வச்சாங்க. குடிக்க வச்சு அதில் வர்ற வருமானம் வச்சு தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. புரியுதானே? ஒரு மாதம் நீங்கள் வந்து சாராய கடை மூடினீங்கன்னு வச்சுங்களேன், பள்ளிக்கூடத்தையும் விடுமுறை விட வேண்டியிருக்கும். ஏன்னா பள்ளிக்கூடத்தில் இருக்க ஆசிரியர்களுக்கே சாராய வித்த காசுல தான் நடத்திட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் அடுத்தது இந்தியாவிலே அதிகப்படியான போதைப் பொருள் இருக்கிற இடமா கடலூரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஊடகங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் என்னால் வந்து அஞ்சு மணிக்கு மேலே பிரச்சாரத்தை ஈடுபட முடியல. அவ்வளவு பேரும் போதையில் மிதக்கிறாங்க அங்கே. காவல்துறை என்ன செய்யறது தெரியல, இந்த அரசாங்கம் என்ன செய்யறது தெரியல. அநேகமாக இந்த போதைப் பொருட்களையும் அரசாங்கம் இன்னும் சில மாதங்களை வச்சு விற்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ஆனா நீங்க
அதை தடுக்க வேண்டிய காவல்துறை வந்து கிளியை வச்சு ஜோசியம் வச்சு பண்ணிட்டு இருந்த பிடிச்சது தான் அவங்க ஆட்சியினோட மிகச்சிறந்த அம்சம். இதை மக்கள் மறக்கக்கூடாது. ஆமாம்,
ஆனா நீங்க இயக்குனரா இருந்து இந்த மண்ணோட இந்த மக்களோட வாழ்வியலை பல திரைப்படங்கள்ல பேசுனீங்க. நீங்க வந்து இந்த மண்ணோட ஒரு அடையாளமா ஒரு பொது வேட்பாளரா மாறிட்டீங்க. நீங்க இந்த களத்துல போறப்ப மக்கள் உங்களுக்கு எப்படியான வரவேற்பு கொடுக்குறாங்க? இந்த கள அனுபவம், இந்த தேர்தல் அனுபவம் உங்களுக்கு எப்படின்னா இருக்கு?
எனக்கு வந்து மக்களோட அரசியல் அனுபவம் எனக்கு ஒரு பெரிய புதுசு இல்லை. எனக்கு நான் தேர்தல் அரசியலுக்குள்ளே வரலே தவிர கிட்டத்தட்ட முப்பத்தேழு ஆண்டுகளாக நான் மக்கள் பணி செய்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னுடைய எழுத்து மூலமாக, பேச்சு மூலமாக, திரைப்படம் மூலமாக. திரைப்படம் மூலமாக போன்ற ஒரு ஒரு மக்கள் கருவி என்ன இருக்க முடியும்? எத்தனை போராட்டங்கள், எத்தனை கைது பண்ணப்பட்டிருக்கோம், எத்தனை சிறைப்பட்டிருக்கோம், எல்லா அனுபவமும் எனக்கு இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் அனுபவம் மிக எளிதாக செய்யக்கூடிய விஷயத்த மிக ரொம்ப கஷ்டமாக மாற்றி வச்சுருக்காங்க இந்த இந்த அரசியல் பிழைப்புவாதிகள். எளிமையாக இப்போ இதை இவங்க எல்லாருமே இந்த குடிமகன் எல்லாருமே தேர்தலில் வந்து போட்டியிடுற வேட்பாளராக நிற்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் வர முடியாத அளவுக்கு அவங்க தடுத்து வச்சுருக்காங்க. பணபலத்தின் மூலமாக தான் தேர்தலை சந்திக்க முடியுங்கிற நிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுதான் எனக்கு வருத்தத்துக்குரியதாக இருக்குது. காலப்போக்கில் இந்த அரசியல் மூலமாக ஒரு தொழிலாக மாறிவிட்ட அந்த கட்சிகளை அப்புறப்படுத்த வேண்டிய அது மக்களுடைய பணி. அந்த பணி ஏறக்குறைய கடலூர் மூலமாக தொட தொடங்கப்படுது.
நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களை பத்தி பேசுறப்ப இருபத்தி ஏழு வருஷமா Thankar Bachan அவர்களை எனக்கு நண்ப நன்கு அறிமுகமானவர். அவர் இருபத்தி ஏழு வருஷமா மக்களுடைய பிரச்சனைகளை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனையா இருக்கட்டும், குயவர் சமுதாய மக்களுடைய பிரச்சனையா இருக்கட்டும், வண்ணார் சமுதாயம், இஸ்லாமிய சகோதர சகோதரர்கள்னு அத்தனை மக்களையும் அவருடைய திரைப்படத்துல காட்சிப்படுத்திருக்கிறாரு. அத்தனை சமுதாய மக்களுக்கான பொது வேட்பாளர் அவரு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நான் என்ன சொல்ல முடியும்? என்னுடைய கலையை வந்து மக்களை பண்படுத்தக்கூடியது, மக்களுக்கான விடுதலை கருவியாக பயன்படுறது, அவங்களுக்கான அரசியல் விழிப்புணர்வு தர்றது, அவங்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடியது. இப்படி தான் நான் திரைப்படத்தை வந்து முழுமையாக கையாண்டிருக்கேன். அதை என்னுடைய நண்பராக அவர் புரிஞ்சு சொன்னது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது.
மத்தியில பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு எல்லாராலையும் கருத்து கூறப்படுதுன்னு, அதுல நீங்க இடம்பெறப்ப நீங்க மோடி கிட்ட எந்தெந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வச்சு இந்த மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்கன்னு?
நான் முதல்ல வந்து கடலூர் மாவட்டத்தினுடைய தேவைகளை சரி பண்ணுறதுக்கே எனக்கு அஞ்சு ஆண்டுகள் போதாது. அதுக்கு இடையில தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. என்னுடைய மொழிக்கு, என்னுடைய இனத்துக்கு, என்னுடைய இலக்கியத்துக்கு, என்னுடைய ஆன்மீகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது ஒரு தமிழனாக. அதையும் மோடி ஐயா கிட்ட நான் சொல்லி நிச்சயம் பெறுவேன். மூன்றாவது முறையும் மோடி ஐயா தான் வரப்போறார். இதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம்.
மிக்க நன்றிண்ணா. உங்களுடைய வரலாற்று வெற்றிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றிங்க.
கடலூர் பாராளுமன்ற தொகுதி வந்து இப்போ ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு இயக்குனரை வேட்பாளர் பாமக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுத்தியிருக்காங்க. மக்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லாமல் இது வரைக்கும் இருந்த திமுக ரமேஷ் இது வரைக்கும் இந்த மக்கள் எதுவும் பார்த்ததில்லை. மண்ணின் மைந்தனை Thankar Bachan அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறணும்னு பொதுமக்களாகிய பாமக தொண்டன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, இப்போ நம்ம கடலூர் தொகுதியில் இயக்குனர் Thankar Bachan அவர்களுக்கு வந்து நம்ம ஏன் ஆதரவு கொடுக்குறோம்? அவர் வந்தால் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
ஆ, நிச்சயமாக. சென்ற முறை கடலூர் தொகுதி திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அவர் தொகுதி பக்கமே வரல. இவர் Thankar Bachan வந்து மண்ணின் மைந்தர், விவசாயத்து குடும்பத்திலேருந்து வந்தவர். இவருக்கு நம்ம அடித்தட்டு மக்களின் கொள்கை என்னென்னு அவருக்கு தெரியும். மற்ற வேட்பாளர்லாம் அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு இல்லை. இவர் அனைத்து தரப்பாலும் இவர் பாராட்டப்படுறார். மக்கள் வாழ்வாதாரத்தை பற்றி தெரியும். அதனால் ச வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் நல்ல குரல் கொடுப்பார்.
திமுகவை ஏன் நிராகரிக்கிறீங்க?
திமுக மக்கள் விரோத சக்தியாக இருக்குது. சொன்னதை செய்ய மாட்றாங்க. தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளாம் இனிப்பான வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, அதை செயல்படுத்த மாட்றாங்க. அதனால் திமுக இந்த தடவை கண்டிப்பாக படுதோல்வி அடையும். அதிமுக கூட்டணி வேட்பாளர் சொல்கிற மாதிரி செல்வாக்கு இல்லாதவர், அதுவும் வாய்ப்பு இருக்கு இல்லை. அதனால் Thankar Bachan வெற்றி வாய்ப்பு இருக்குது, அதிகமாக வெற்றி வேட்பாளர்.
என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்கிறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்யலையா?
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு அறுபத்தொம்போது சதவீதம். நீங்க சூடம் ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.